ஆமா, ஏம்மா அப்பா எங்கம்மா?
அப்பாவா காலையிலேயே வயலுக்கு போனாரு. மத்தியானம் சாப்பிட வருவாருன்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன், இன்னும் அந்த ஆளை காணோம்.
ஏம்மா அப்பாவ வயலுக்கெல்லாம் போக கூடாதுன்னு சொல்லியிருந்தோம்ல.
ஆமா, நீ சொல்லுவ நான் சொல்லுவேன், நம்ம பேச்ச யாரு கேக்கா? என்னால வயலுக்கு போகாம இருக்க முடியல, மண்வெட்டியை தூக்கி வேலை செய்யாம இருக்க முடியலன்னு உங்க அப்பா புலம்பிக்கிட்டே இருந்தாரு பாத்துக்க. நானும் எத்தனை நேரமோ சொல்லி பார்த்துட்டேன், மனுஷன் கேக்காரா?
கமலா, ஏம்மா அப்பா சத்தம் தானே கேக்கு?
ஆமா மக்கா, அவர்தான் வாராரு. நீயே பாரு, மணி இப்ப 3 மணி ஆகுது, இப்பதான் சாப்பிடறதுக்கே வாராரு.
ஏம்மா நீ தான் சாப்பிடாம இருக்க, இப்படி நேரத்துக்கு ரெண்டு பேரும் சாப்பிடாம இருந்தீங்கன்னா உங்க உடம்பு என்னத்துக்குமா ஆகும்?
நல்லா சொல்லு மக்கா, நானும் இவ ரெண்டு பேர்கிட்ட எத்தனை நேரம் சொல்ல தெரியுமா, ஒழுங்கா நேரத்துக்கு சாப்பிடுங்கன்னு. உங்க அம்மையும் கேட்க மாட்டாங்க, உங்க அப்பாவும் கேட்க மாட்டேங்காரு.
கமலா,
இந்த மனுஷனுக்கு திடீர்னு என்னாச்சு?
எப்பா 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 எந்திரிங்கப்பா.
என்ன எந்திரிங்கண்ணே. நான் என்ன பண்ணுவேன், நான் என்ன பண்ணுவேன்? இந்த மனுஷனுக்கு என்னாச்சுனே ஒண்ணும் புரியலையே கடவுளே.
ஏம்மா அழாதம்மா, அப்பாவுக்கு ஒண்ணும் ஆகாது.
மக்களே சுபாஷ், அப்பாவை தூக்கி சோஃபால படுக்க வை மக்கா.
ஆ சரிங்க தே. எப்பா எப்பா என்னன்னு சொல்லுப்பா, உடம்பு என்ன பண்ணுதுன்னு ஏதாவது ஒண்ணு சொல்லுப்பா.
ஐயோ கடவுளே, காலையில வரைக்கும் நல்லா இருந்தாரே இந்த மனுஷன், இப்ப என்ன ஆச்சுனே தெரியலையே. ஏ கமலா, அழாத, அண்ணனுக்கு ஒண்ணும் ஆகாது. எப்படி அழாம இருக்க, எப்படி கிடக்காருன்னு பாத்தீங்களா? 1.5 வருஷம் கழிச்சு அம்மாவே வந்திருக்காரு, நான் சந்தோஷப்படவா இல்ல இந்த மனுஷன் இப்படி கிடக்காரேன்னு கவலைப்படவா இருக்கா? அதான் ஒண்ணும் ஆகாதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கோம்ல.
எப்பா எப்பா எந்திரிப்பா. எப்பா வயிறு பசிக்கு.
வயிறு பசிக்கா? அதானே, மணி இப்ப 3 மணி ஆகுது. இந்நேரம் வரைக்கும் சோறு தண்ணி இல்லாம வயக்காட்டுல கடந்தேன்னா மயக்கம் வராம என்ன செய்யும்? என்ன என்ன எந்திரிங்கனே. ஏ கமலா, என்ன பாத்துக்கிட்டே நிக்க? அண்ணனுக்கு வயிறு பசிக்கு போலுக்கு, அதனாலதான் இப்படி லேசா மயக்கமா வந்திருக்கு, வேற ஒண்ணும் இல்ல. சீக்கிரமா போய் சோறு போட்டு கொண்டுட்டு வா. சரிக்கா.
எப்பா முதல்ல எந்திரிச்சு உட்காருப்பா.
என்ன வெயில் அடிக்கி மண்டைய பொளக்கு. ச்சே, இப்படி வீட்டு வாசல்ல கட்டி போட்டுட்டாவல. வீட்டுக்குள்ள கட்டி போட்டிருந்தாலாவது ஃபேனையாவது போட்டிருப்பாவோ, டிவி இருந்திருக்கும், ஒரு 5-6 நாடகத்தை பார்த்தாலாவது கொஞ்சம் நேரமாவது போயிருக்கும். அதுக்கும் வழி இல்ல. ச்சே. ஏ கீதா, என்னத்தை போட்டு உளறிட்டு கிடக்க? என் கஷ்டத்தை நான் சொல்லி புலம்புதேன், உங்களுக்கு என்ன? எடி, ஒண்ணு கேட்டியா? நான் ஒண்ணும் கேட்கல. வெயில் அதிகமா இருக்கு, ஒரு தர்பூசணி ஜூஸ் போட்டு கொடுத்தாலாவது கொஞ்சம் நல்லா இருக்கும். மலர்கிட்ட கேட்கலாம், ஆனா இப்ப அந்த பிள்ளை கொஞ்சம் கோவமா இருக்க மாதிரி இருக்கா. நம்ம ஜூஸ் கேட்டதுக்கு பதிலா பால் டாயில கலக்கி தந்துட்டானே என்ன செய்ய? என்ன கிழவி, நான் என்னமோ புலம்பிக்கிட்டு இருக்கேன்னு சொன்னீங்க, இப்ப நீங்க என்னடான்னா ஊ ஊன்னு ஊழ விடுதிய. நீ தானே இப்ப சொன்ன ஜூஸுக்கு பதிலா பால் டாயில கொண்டு கொடுத்துட்டானே என்ன செய்யன்னு. பால் டாயில குடிச்சா என்ன ரிசல்ட்டோ அதத்தான் சொன்னேன். ஆமா, முதல்ல உனக்கு தான் வாயில ஊத்தி விடணும். வாயை வச்சுக்கிட்டு சும்மா கிடக்கியா? உன்னாலதான் இன்னைக்கு எனக்கு இன்னைக்கு இந்த நிலைமை. என்னாலதான் உனக்கு இன்னைக்கு இந்த நிலைமையா? இல்லன்னா இந்நேரம் பிள்ளை எல்லாரும் ஆரத்தி எடுத்து வீட்டுக்குள்ள கூட்டு வச்சு நடு வீட்டுல தளவாழ இலைய விரிச்சு வச்சு நல்லா விருந்து சாப்பாடுலாம் போட்டிருப்பாவோ. ஆள பாரு ஆள. ஏடி, என்னைக்கு இருந்தாலும் உனக்கு இந்த நிலைமை தான் டி. இதுக்கு ஒண்ணும் குறைச்சல் இல்ல. ஏடி, அதெல்லாம் விடு. கமலா வீட்ல இருந்து ஏதோ சத்தம் கேக்கு, உனக்கு கேட்டுச்சா? என்ன சத்தம் கேக்கு? என் மாப்பிளைக்கு திடீர்னு என்னாச்சு, இப்படி மயங்கி விழுந்துட்டாரே அப்படி இப்படின்னு சத்தம் போடுறத உனக்கு கேக்காட்டி? கிழவி, சும்மா இல்லாததையும் பொல்லாததையும் சொல்லாத, திரும்பவும் என்ன மாட்டி விடாத. அப்புறம் உனக்கு சமாதி கட்டுறதுக்கு வேற யாரு வராண்டா? இங்கனே குழி தோண்டி புதைச்சி நானே சமாதி கட்டிட்டு போயிருவேன் பாத்துக்க. ஏடி, பொய் சொல்லலடி, உண்மையா தான் சொல்லுதே. என்ன கிழவி சொல்லுத? எனக்கு காது கேட்கல, உன் காதுல மட்டும் விழுந்திருக்கு. ஆமாட்டி, நான் அக்கம் பக்கத்துல என்ன நியூஸ் கிடைக்கி, என்ன வீட்ல என்ன பிரச்சனை அதையெல்லாம் நான் ஒட்டு கேட்டுக்கிட்டு இருப்பேன். ஆனா நீ அப்படியா எந்த வீட்ல எந்த குழம்பு எந்த சோறு எந்த கூட்டு பொரியல்னு யோசிச்சுக்கிட்டு இருப்ப. ஆமா, அப்படியே உன்னை பத்தி மட்டும் பெருமையா பேசிட்டு என்ன கொஞ்சம் கம்மியா பேசி என்ன அதெல்லாம் இருக்கட்டும். கமலாக்கா வீட்டுல என்ன விஷயம் யாது விஷயம் சொல்லுங்க. மவன் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தானே கார்ல இருந்து பெட்டி பெட்டியா தூக்கிட்டு போனா வீட்டுக்குள்ள. ஆமாட்டி, 5 சக்கரம் வச்ச சூட்கேஸும் அப்புறம் 2 பெட்டியும் கொண்டுட்டு போனானே. இங்க இருந்தே அதெல்லாம் நல்லா கணக்கெடுத்து வைங்க. ஆமா, பின்ன எனக்கு வேற வேலை வெட்டி என்னத்த இருக்கு, இங்கே நின்னுகிட்டு சுத்தி முத்தி நடக்காத கவனிச்சுக்கிட வேண்டியதான். மரகதம் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் சட்டி நிறைய மீன் குழம்பு கொண்டுட்டு போனா. பாரு அந்த கிழவிய, நம்மளோட பயங்கர தில்லாலங்கடியால இருக்காவோ. நம்ம இங்க நின்னுகிட்டு எப்படிடா தப்பிக்கலாம்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கோம். இந்த கிழவி இங்கனே நின்னுகிட்டு சுத்தி முத்தில என்ன ஏது நடக்குன்னு கவனிச்சுக்கிட்டே இருக்காவோ. கமலாக்கா மாப்பிள்ளைக்கு என்னவா இருக்கும்? இடி கிழவி என்ன சொல்லுதா? ஆமாட்டி, அப்படியே தான் இருக்கும். சத்தம் ஊர்பட்ட சத்தம் கேட்டுச்சே. ஐயோ அட பாவமே, மவன் வந்த நேரத்திலே இப்படி நடக்கணும். ஆமா, அதான் நேரம் பார்த்து மவன் கரெக்டா வந்திருக்கான்.
எப்பா இந்தாங்கப்பா, முதல்ல சாப்பிடுங்கப்பா.
இந்தாரு தண்ணிய குடியும்.
அப்பாடா, இப்பதான் கொஞ்சம் தெளிச்சலா இருக்கு. எப்பா இதெல்லாம் உங்களுக்கு அவசியமாப்பா? இப்படி கஷ்டப்படணுமாப்பா? போன தடவை வந்திருக்கும் போதே நான் உங்ககிட்ட என்ன சொல்லிட்டு போனேன்? வயலுக்கெல்லாம் போக கூடாது, இந்த வெயில்ல போய் கடந்து அங்க கடந்து வேலை பார்க்க கூடாதுன்னு எத்தனை நேரம் சொல்லிட்டு போனேன் உங்ககிட்ட.
நானும் எத்தனை நேரமாக்கா சொல்ல அந்த மனுஷங்கிட்ட ஒரு வார்த்தை கூட கேட்கவே மாட்டேங்காரு. அவர் இஷ்டத்துக்கு தான் வேலை பாப்பேன்னு சொல்லிக்கிட்டு நிலையா நிக்காரு பாத்துக்க.
இப்படி 3 மணி வரைக்கும் சாப்பிடாம இருந்து என்னத்தை சாதிக்க போறிய? எவ்வளவு சம்பாதிச்சு சேர்த்து வச்சாலும் வயித்துக்குன்னு திங்க வேண்டாமா முதல்ல? இப்படி 3 மணி வரைக்கும் பச்சை தண்ணி கூட குடிக்காம சாப்பிடாம கிடந்துகிட்டு அப்படி சம்பாதிச்சு எங்க கொண்டு போய் சேர்த்து வைக்க போற? ஒரு நிமிஷத்துல எங்க எல்லாரையும் கெதியங்க வச்சுட்டிய.
1.5 வருஷம் கழிச்சு பிள்ளை வந்திருக்கா. அவனை பார்த்து ஒரு வார்த்தை எப்ப வந்த மக்கா நல்லா இருக்கேன்னு ஒரு வார்த்தை கேட்கிறேன்.
ஏமா சும்மா இருமா, சாப்பிடாம இருக்காருன்னு நான் பாட்டு பேசிக்கிட்டு இருக்கேன், நீ என்னடான்னா?
பின்ன என்னல, ஒவ்வொரு நாளா நீ வருவியா வருவியான்னு நாங்க எதிர்பார்த்துக்கிட்டே இருந்தோம் தெரியுமா? இப்ப கண்ணு முன்னாடி வந்து நிக்க அந்த மனுஷன் உன்னை பார்த்து ஒரு வார்த்தை கேட்டாரால?
இங்க பாரு கமலா, எனக்கு கேட்க தெரியாமலாம் இல்ல, எல்லாம் என் மனசுக்குள்ள இருக்கும்.
மனசுக்குள்ள வச்சுக்கிட்டு இருந்தா எப்படி? நாம பெத்ததே ஒத்தைக்கு ஒரு பிள்ளை, அவனே 1.5 வருஷம் கழிச்சு வந்திருக்கா. என்ன மக்கா ஏது இருக்க, நல்லா சாப்பிடுதியே என்னன்னு ஒரு வார்த்தை கேட்க மாட்டேங்கிற.
எம்மா, அப்பா வந்த உடனே மயங்கி விழுந்துட்டா. இப்பதானே சாப்பிட்டு கொஞ்சம் தெம்பா உட்கார்ந்துருக்கா. அப்பாக்கெல்லாம் என் மேல பாசம் அதிகம் உண்டு, எனக்கு தெரியும். அப்பா முன்னாடியே அப்படித்தானம்மா, எப்படி இருக்கா சாப்பிட்டியா என்ன ஏதுன்னு ஒரு நேரம் கூட கேட்க மாட்டா. எல்லாம் மனசுக்குள்ளே இருக்கும்.
ஏன் மூக்காண்டி அண்ணே, நான் அன்னைக்கே உங்ககிட்ட சொன்னேனா இல்லையா நேரத்துக்கு வயிறார சாப்பிடுங்கன்னு?
எம்மாடி மரகதம், நீ என்கிட்ட சொன்னம்மா, நான் இல்லைன்னு சொல்லல. வயலுக்கு தண்ணி அடைச்சுக்கிட்டு இருந்தேனா, சரி இன்னும் ஒரு 2-3 மணி நேரம் தானே, தென்னை மரத்துக்கும் தண்ணி அடைச்சு விட்டுட்டு அப்புறமா வீட்டுக்கு வருவோமேன்னு அப்படியே உட்கார்ந்துட்டேன் பத்துக்க.
என்ன நேரத்துக்கு சாப்பிட்டு எடுத்து இருக்காண்டமானே, அப்புறம் பணம் பணம்னு எல்லாத்தையும் சேர்த்து வச்சுக்கிட்டு கடைசியில ஆஸ்பத்திரிக்காரனே கொண்டு கொடுக்கறதுக்கா?
நல்லா சொல்லுங்க தே.
எத்தனை நேரமாக்கா சொல்லுத? உங்க அப்பா மட்டும் இல்ல, உங்க அம்மையும் இதே கதிதான். ரெண்டு பேரும் தானே இருக்கியே, ஒரு 10-50 ரூபாய்க்கு மீனை வாங்கியாவது கறியை வச்சு தினமும் தின்னுங்கன்னு சொன்னா அதையும் கேட்க மாட்டா. ஒரு நேரத்தை குழம்பு வச்சா அதை 2-3 நாளைக்கு வச்சு கொஞ்சம் கொஞ்சமா வச்சு சாப்பிட்டுக்கிட்டுதா. கேட்டா நாங்க ரெண்டு பேரும் தானே இருக்கோம், எங்களுக்குன்னு தனியா எண்ணத்தை போட்டு செய்ய உள்ளதை தின்னுட்டு நாங்க பாட்டுக்கு இருந்துக்கிடுவோம் காணு வேற சொல்லிக்கிட்டு இருக்கா பத்துக்க. ஏன் மவன் எங்க கூட இருந்தாலாவது அவனுக்கு வாய்க்கு ருசியா செஞ்சு போடணுமே 4-5 கூட்டு கறியெல்லாம் வச்சு செஞ்சு போடலாம். இப்ப நாங்க ரெண்டு பேரும் தானே இருக்கோம் அப்படின்னு சொல்லி மழுப்பிக்கிட்டு இருக்கா பத்துக்க.
ஏம்மா, நீங்க எங்க நல்லா இருக்கணும்னு நான் கஷ்டப்பட்டு வெளிநாட்டுல போய் வேலை பார்க்கேன். ஆனா நீங்க எங்க என்னடான்னா ஒழுங்கா சோறு திங்காம கிடக்கல. உங்க ரெண்டு பேருக்குனாலும் வயிற்றுக்கு சாப்பிடணும்லாமா, அப்புறம் சாப்பிடாம கடந்து நோயக்கியே இழுத்து வச்சுக்கிறதுக்காமா.
அதுக்கு இல்ல மக்கா.
இங்க பாருமா, ஒண்ணு நான் சொல்லிவிட்டேன், நீங்க ரூபாயெல்லாம் சேர்த்து வைக்கணும்னு ஒண்ணும் அவசியம் இல்ல. நான் உங்களுக்குன்னு தனியா அனுப்பி வைக்கணும்ல, அந்த ரூபாயில நீங்க நல்லபடியா செலவு பண்ணி சாப்பிட்டு எடுத்து இருங்க. இப்ப இனி நீ வயலுக்குன்னா அங்க இங்கெல்லாம் அலையக்கூடாது. வயல நான் யார்கிட்டயாவது பேசி எடுத்து ஒத்திக்கி விட்டுற போறேன். என்னமாக்கா இப்படி சொல்லுதா? பின்ன என்னப்பா, வயலு வயலுன்னு அங்கனே போய் கடந்துக்கிடுதியா? சாப்பிடாம கொள்ளாம இருந்தேன்னா என்ன பண்ண? அதான் சொல்லுதம்ல, இனி வயலுக்கெல்லாம் ஒண்ணும் போவாண்டாம். வீட்லயே 2 மாடு இருக்குல்ல, மாட்டை பாத்துக்கிட்டு வீட்லயே இருங்க. எடி, அந்த அண்ணாச்சிக்கு போன் பண்ணணும்னு சொல்லிட்டு இருந்தேல்ல.
ஆமாங்க, நல்ல வேளை ஞாபகப்படுத்தினிய.
யாருக்குமா?
ஏக்கா, அந்த அண்ணாச்சி நம்பர் என்கிட்ட இல்ல பாத்துடுங்க. உங்ககிட்ட இருக்கல, ஒரு ஃபோன் பண்ணி தாங்களா. ஆ சரி கமலா.
ஏம்மா யாருக்குன்னு கேட்டுக்கிட்டு இருக்கோம்ல.
கல்யாண தரகர் அண்ணாச்சிக்கு மக்கா.
எது என்ன சொல்லுதிய?
ஆமாக்கா, நீங்க ஊருக்கு வந்தாலே 2-3 மாசம் தான் லீவ்ல வர. இப்ப கூட 3 மாசம் லீவ்ல தான் வந்திருக்கா. இன்னைக்கு தரகர் அண்ணாச்சிக்கு ஃபோன் பண்ணி சொன்னாதானே ஒரு நல்ல சம்பந்தமா பார்த்து சொல்லுவாரு. 3 மாசத்துக்குள்ள நிச்சாமல முடிச்சு கல்யாணம் முடிக்கிறதுக்கு நேரம் சரியா இருக்கும்ல.
ஏம்மா, நானே 2-3 மாசத்துக்கு முன்னாடி உங்ககிட்ட போன் பண்ணி சொன்னோம்ல, இப்பமெல்லாம் கல்யாண பேச்சு எடுக்காதீங்கன்னு.
இல்ல 2-3 மாசத்துக்கு முன்னாடி தானே மக்கா சொன்னா. இப்பதான் லீவ்ல வீட்டுக்கு வந்திருக்கீல்ல, இந்த 3 மாசத்துக்குள்ள கல்யாணத்தை முடிச்சு வச்சுட்டு நாங்களும் சந்தோஷமா இருப்போம்ல. நீயும் ஒரு குடும்பமா வேண்டாமா?
ஏன் இப்ப மட்டும் நான் என்ன குடும்பம் இல்லாமலா இருக்கேன்? நீங்க எல்லாம் இருக்கீல்ல.
அதுக்கு இல்ல மக்கா, நீ ஒத்தைக்கு வரும் அவன் தானே. உனக்கும் காலகாலத்தை கல்யாணத்தை பண்ணி பார்க்கணும்னு அவங்க ரெண்டு பேரும் ஆசைப்படுவாங்கல்ல.
ஆசைப்படதெல்லாம் சரிதான் தே, அதுக்குன்னு எனக்கு இப்பெல்லாம் ஒண்ணும் கல்யாணம் வேண்டாம். எதே நீங்க தரகர் அண்ணாச்சிக்கெல்லாம் ஒண்ணும் போன் பண்ணாண்டா தே.
ஏன் மக்கா இப்படி சொல்லியா?
எம்மா, நான் சொல்லதை கேளு தயவு செஞ்சு. எனக்கு இப்பெல்லாம் கல்யாணம் வேண்டாம்னா வேண்டாம், அவ்வளவுதான். சும்மா நீ பாட்டுக்கு வா, இஷ்டத்துக்கு பொண்ணு பக்கம் போகணும், பொண்ணு பக்கம் வா, நம்ம எல்லாரும் போவோம்னு என்ன கூப்பிட்டேன்னு வச்சுக்கேன், அப்புறம் எனக்கு கெட்ட கோவம் வந்துரும் பாத்துக்க.
ஏன்ல இப்படி சொல்லுத? மனசுக்கு எவ்வளவு சங்கடமா இருக்கு தெரியுமா? எல்லாரும் என்ன பத்தி என்னென்ன கேள்வி எல்லாம் கேட்காம தெரியுமா? ஒத்தைக்கு ஒரு மவனுக்கு காலாகாலத்துல கல்யாணம் பண்ணி வைக்க மாட்டேக்காவோ. மவன் வெளிநாட்டுல வேலை பார்க்கா, கை நிறைய சம்பளம் வாங்குதா, எல்லா சம்பளத்தையும் எங்க அம்மைக்கு தான் அனுப்புதா. அதை எல்லாத்தையும் இவ பேங்க்ல போட்டு சேர்த்து வச்சுக்கிட்டு இங்க ஹாயா உட்கார்ந்திருக்கா. ஒரு கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்கு துப்பு இல்ல. இவெல்லாம் மனுஷியானு தெருல வரப்பட்ட போகப்பட்ட எல்லாரும் என்ன கேள்வி கேட்காவோ தெரியுமால?
இங்க பாருமா, அவங்க அப்படி சொல்லுதாங்க இவங்க இப்படி சொல்லுதாங்க சொல்லுக்கெல்லாம் என்னால இப்ப கல்யாணம் பண்ண முடியாது. இப்ப 3 மாசம் நாங்க வீட்டுல தானே இருக்க போறேன். இனி யாராவது உன்னை பார்த்து அந்த கேள்வி கேட்டாவன்னா என்கிட்ட நேரா கூட்டிட்டு வா, நான் அவங்களுக்கு பதில சொல்லுதேன்.
யாமல இப்படி கோவப்படுதா? எங்க கடமையை நாங்க நல்லபடியா செய்யாண்டாமல.
அதுக்கு நீங்க 2 பேரும் ஓடி ஆடி நிறைய வேலை பார்க்காம நேரத்துக்கு நல்லபடியா சாப்பிட்டுட்டு நல்ல உடம்பு ஆரோக்கியமா முதல்ல இருங்க. அப்புறம் எல்லாத்தையும் பாத்துக்கிடலாம். சும்மா சாப்பிடாம சாப்பிடாம உட்காந்துக்கிட்டு அவளத்தையும் சேர்த்து வச்சு எங்க கொண்டுட்டு போக போறோம்?
பாத்தீங்களா என் மவன் எப்படி பேசுதாம்னு?
சரி விடு கமலா, அவன் இப்பதானே வந்திருக்கான். ஒரு 2-3 நாள் கழிஞ்சு இந்த பேச்சை எடுத்திருக்கலாம். நீ உடனே எடுத்த உடனே அவனுக்கு கொஞ்சம் கோவம் வந்துட்டு, அந்த அண்ணாச்சி வேற மயங்கி விழுந்தாரா, அதை பார்த்து அவனுக்கு இன்னும் கொஞ்சம் கோவம் வரதானே செய்யும். நாம கஷ்டப்பட்டு வெளிநாட்டுல வேலை பார்க்கோம், ஆனா இங்க வந்து பார்த்தா அம்மாவும் அப்பாவும் நல்லா சாப்பிடாம ஆரோக்கியம் இல்லாம இருக்காங்களேன்னு அவனுக்கும் கோவம் வரதானே செய்யும். அதனால இந்த பேச்சை முதல்ல விடு. தரகர் அண்ணாச்சியும் ஏதோ ஒரு கல்யாண விஷயமா மெட்ராஸ் வரைக்கும் போயிருக்காரா, எப்படியும் ஒரு வாரம் கழிச்சு தான் வருவாரு. அதனால இந்த பேச்சையெல்லாம் ஒரு வாரம் கழிச்சு எடுக்கலாம் என்ன?
ஆ சரிக்கா.
உன் மகனுக்கு வச்ச சாப்பாட்டை தான் உன் மாப்பிள்ளை சாப்பிட்டாரு பத்துக்க. அதனால பிள்ளைக்கு வேற ஒரு தட்டுல சாப்பாடு போட்டு எடுத்துட்டு வா. நீ முதல்ல சாப்பிடு என்ன?
ஆ சரிக்கா. ஏக்கா ஒரு 5 நிமிஷம் இருங்களா, சர்பத்து போட்டு கொண்டாரேன்.
ஏமா, எங்க வீட்லயே சர்பத்தை போட்டு நான் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு தான் வந்திருக்கேன். முதல்ல நீங்க 2 பேரும் சாப்பிடுங்க. மணி 3 மணிக்கு மேல ஆகுது இல்ல. மக்கா சாப்பிடு மக்கா, அப்ப நான் போயிட்டு வரேன் என்ன?
இது இருங்க தே, கொஞ்சம் சர்பத்தாவது குடிச்சிட்டு போங்க.
வேண்டாம் மக்கா, நான் வீட்டுல போட்டு தான் வச்சுட்டு வந்திருக்கேன். மணி 3 மணிக்கு மேல ஆகுது இல்ல. நீ வேற அங்க இருந்து வந்திருப்ப, சடவா இருக்கும். முதல்ல சாப்பிட்டுட்டு நல்லா தூங்கி ரெஸ்ட் எடு. நான் சாயங்காலம் போல வந்து பாக்கேன் என்ன?
ஆ சரி தே. இது 5 வயசும் வீட்டுல தானே இருப்பாங்க?
ஆமா மக்கா, அஞ்சுக்கு இன்னும் அடுத்த வாரம் தான் காலேஜ்ல பரீட்சை ஆரம்பிக்கி. ஐஸுக்கு பரீட்சையெல்லாம் முடிஞ்சு.
அப்படியா தே? சரி சரி, அப்ப நான் ஒரு ராத்திரி 7 மணி போல வீட்டு பக்கம் வரேன் தே.
ஆ சரி மக்கா, எப்ப வேணாலும் வா, அதுவும் உன் வீடு தானே.
<laughs> சரிங்க தே.
என்னையும் போயிட்டு வரேன் என்ன?
ஆ சரி மரகதம்.
இருமக்கா, நான் போய் சாப்பாடு போட்டு எடுத்துட்டு வரேன்.
ஏமா உனக்கும் சேர்ந்து சாப்பாடு போட்டு எடுத்துட்டு வா, நீயும் சாப்பிடல இன்னும்.
ஆ சரி மக்கா. ஆச்சி ஒரே நிமிஷம் இருமக்கா. ஆ சொல்லுடி. ஆ ஆ இல்ல இல்ல, இப்பம்லாம் அவளை அனுப்ப முடியாது. ஆச்சி யார்கிட்ட ஆச்சி பேசிக்கிட்டு இருக்கா? உங்க அம்மைட்ட தான் மக்கா பேசிக்கிட்டு இருக்கேன். அம்மிட்டையா? ஆ ஆமாடி, நான் என் பக்கத்துல தான் நிக்கேன். ஆமா, நான் சொல்லத கேளு. இப்பம்லாம் அவளை நான் அனுப்ப மாதிரி இல்ல. அவ இங்கே இருக்கட்டு. அங்க வந்தான்னா அப்புறம் பிள்ளைகிட்ட நீ ஏதாவது ஒண்ணு சொல்லுவட்டி, அப்புறம் பிள்ளை மனசு சங்கடப்பட்டு இருக்கிறதுக்கா? நீ வேணா பிள்ளை அங்க வந்து பாத்துட்டு போ. ஆனா என்னால இப்போதைக்கு அவளை அங்க அனுப்பி வைக்க முடியாது. ஆமா அவ்வளவுதான். அவ மாட்ட பேசுதியா? சரி, கடைக்கு போறியா? சரி, அப்புறம் வந்து பேசு. போன வைக்கேன்.
ஆச்சி என்னாச்சு பேசிக்கிட்டு இருந்தா? ஏதோ அனுப்ப மாட்டேன் அப்படி இப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தா.
ஒன்னதாமக்கா, உங்க அம்மா உன்னை கொண்டு வீட்டுல கொண்டு விடு, இல்லனா அவளை பஸ் ஏறி வர சொல்லுன்னு சொல்லுதா. நான் சொல்லிட்டோம்ல, இப்போதைக்கெல்லாம் என் பேத்திய உன் வீட்டுக்கு அனுப்பி வைக்க மாட்டேன், அவ இங்கேதான் இருப்பான்னு.
என்ன மக்கா, நான் சொன்னது சரிதானே? ஆச்சி கூட இருப்பேல்ல? இருக்கேன் ஆச்சி, நான் என்ன இருக்க மாட்டேன்னு நான் சொன்னேன். அங்க வீட்ல இருந்து அம்மா ஏதாவது ஒண்ணு சொல்லிக்கிட்டே இருப்பா, எனக்கு மனசுக்கு சங்கடமா இருக்கும். ஆனா இங்க இருந்தோம்னா நீ எதுவுமே என்ன சொல்ல மாட்டேல்ல ஆச்சி. ஒண்ணுனா என்ன மக்கா சொல்ல போறேன்? என் பியாத்தி வந்த உடனே தான் வீடே கலகலான்னு இருக்கு, நானும் சந்தோஷமா இருக்கேன். அந்த ஏமாத்துக்கார பையல போலீஸ் ஸ்டேஷன்ல தான் புடிச்சு கொடுத்துட்டியல எல்லாருமா சேர்ந்து. அவதான் ரூபாய வாங்கி தாரேன்னு சொல்லியிருக்காவல்ல மக்கா. அந்த ரூபாய வாங்கினதுக்கு அப்புறமா உன்னை கொண்டு வீட்டுல போய் விடுவேன் என்ன? சரி ஆச்சி, எனக்கு ஒண்ணும் பிரச்சனை இல்லை, நான் இங்கேயே இருக்கேன். எனக்கு இங்க இருக்கிறது ரொம்ப பிடிச்சிருக்கு. பிடிக்காதா பின்ன? ஆச்சி, துணி எல்லாத்தையும் துவைச்சு போட்டுட்டேன். ஏன் மக்கா அவ்வளவு துணியுமா துவைச்சு போட்டுட்டா? ஆமா ஆச்சி, பைப்ல தண்ணி வேற வருதுல்ல, அதான் எல்லாத்தையும் துவைச்சு போட்டுட்டேன் பாத்துருங்க. ஏமாக்கா ஒத்தேல அவ்வளவு துணியும் துவைச்சியா? என்னையும் ஒரு சத்தம் கொடுத்திருந்தேன்னா நான் வந்து அலசியாவது போட்டிருப்போம்ல. இங்க பாரு ஆச்சி, வயசான காலத்துல நீ ஒரு வேலையும் செய்யக்கூடாதுன்னு நானே இங்க இருக்கேன். இப்ப என்னடானா துணியை அலசி போடுதேன் காய போடுதேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கா. இங்க பாரு ஆச்சி, உன் ஆசைப்படி நான் இங்க இருக்கணும்னா நீ ஒரு வீட்டு வேலையும் செய்யக்கூடாது, எல்லாத்தையும் நானே தான் பாத்துக்கிடுவேன், சரியா? என்ன சிரிச்சுக்கிட்டு இருக்கா? உண்மையிலே அப்படிதான். நீ இனி ஒரு வேலையும் செய்யக்கூடாது, எல்லா வேலையும் நான் தான் பாப்பேன். நீ ஏதாவது ஒரு வேலை செய்தேன்னு நான் பார்த்தேன்னு வச்சுக்க, அடுத்த பஸ்ல ஏறி நான் எங்க வீட்டுக்கு போயிருவேன் பாத்துக்க. சரி அம்மா. ஆச்சி, துணி காயப்படுறதுக்கு கயிறு வேணும், அவங்க ரெண்டு பேரையும் அவுத்து விட்டுட்டுமா? ஏமாக்கா, அவ ரெண்டு பேரும் இன்னும் கொஞ்ச நேரம் நிக்கட்டுமே. அதுக்குல்ல ஆச்சி, துணி வேற காயப்படணும்ல. என்னத்த செய்ய இவள போட்டு என்ன பாடுபடுத்தி கிடக்காளோ தெரியுமா? சரி ஆச்சி விடுங்க, இப்ப நம்ம கயித்துல மட்டும் கெட்டி வச்சதுனால அவங்க அப்படியே திருந்திர போறாங்களா என்ன? ஆமாமாக்கா, கயித்துல கெட்டி வச்சு ஒரு நாள் பூரா நிப்பாட்டி விட்டாலும் அவ ரெண்டு பேருமே திருந்த மாட்டாளுவா. இப்ப மத்தியான நேரம்னால யாரும் தெருவுல அதிகமா நடமாட்டம் இல்ல. இனி சாயங்காலம் அங்கேயும் இங்கேயும் போகப்பட்டவெல்லாம் பார்த்து என்னென்னலாமோ சொல்லுவாளுவோ தெரியுமா? ரெண்டு பேரும் அப்படி என்னத்த பண்ணிவிட்டாளுவோன்னு இந்த பார்வதி அவ ரெண்டு பேரையும் பிடிச்சி கயித்தை வச்சு கெட்டி வச்சிருக்கா. இது என்ன அநியாயமா இருக்கு? இது ஊர் உலகத்துல இப்படி எல்லாம் நடக்குமா? இந்த பார்வதி திமிரு பிடிச்சவா அப்படி இப்படின்னு கடைசியில என்ன பார்த்துதான் எல்லாரும் சொல்லுவாளுவா. பேசாம நீ சொன்ன மாதிரி துணி காய போடுறதுக்கு கயிறு வேணும்ல, அவ ரெண்டு பேரையும் அவுத்து விட்டுரு. சரியாச்சி. இந்த நாலு முடி அந்த சொர்ணமும் என்ன வறுத்து வாராளுவம்மா. அவ்வா அவவா அவவா அவ்வா அவ்வா. என்னடி பாட்டெல்லாம் பாடிக்கிட்டு இருக்கா? நேரம் போக மாட்டேங்குது கிழவி. எடி அப்ப நான் வேணா பாட்டு பாடட்ட மாட்டி? வாய பேத்துரு, பேசாம நில்லு. அப்படியே பின்னணி குரல்ல பாட்டு பாடிடுவாவோ. நலந்தானா நலந்தானா, உடலும் உள்ளமும் நலந்தானா. மலரே, ஓ இனிமையான குரல்ல என்ன அழகா பாட்டு பாடுத. ஏக்கா ரொம்ப ஐஸ் வைக்காதிய. அப்படியெல்லாம் ஒண்ணு இல்ல மலரே, உன்னோட இனிமையான குரல் எவ்வளவு அழகா இருக்கு தெரியுமா? சரிங்கக்கா, ரொம்ப ஐஸ் வைக்காதிய, கை தவுத்து விடுதேன். நன்றி சொல்ல உனக்கு, வார்த்தை இல்லை எனக்கு. நன்றி நன்றின்னு சொல்ல வேண்டியதுதானே, அதுக்கு என்னத்துக்கு வார்த்தையே இல்லைன்னு ராகம் பாடுதா? ஏ கிழவி, வாய மூடிட்டு நில்லு. கைத்த மட்டும் அவ அவுத்து விடட்டும், அப்புறம் இருக்குல்ல உனக்கு கச்சேரி. சப்பப்பா அக்கா, என்னக்கா இதெல்லாம்? பின்ன ரெண்டு கையும் காலையும் எவ்வளவு நேரமா கெட்டி வச்சிருந்தீங்க? அதெல்லாம் நீங்க பண்ணதுக்கு தண்டனை. சரி மக்கா, வேற என்ன? ஆமா, கல்யாண வீட்ல வந்து சாப்பிடலாம் வந்திருக்காவோ, சாப்பிட்டு முடிச்ச உடனே வாரே மக்கான்னு சந்தோஷமா சொல்லுதாவோ. ஏடி பேசாம இருட்டி, பிள்ளைக்கு எவ்வளவு தங்கமான மனசு தெரியுமா? அவ ஆச்சி நம்ம ரெண்டு பேரையும் கைத்த வச்சு கெட்டி வச்சுட்டு போயிட்டாவோ. பிள்ளைக்கு மனசு தாங்காம தானே நம்ம ரெண்டு பேரையும் வந்து அவுத்து விட்டுருக்கா. ஏதோ நன்றி சொல்லதுக்கு வார்த்தை இல்ல வார்த்தை இல்லன்னு மட்டும் சொல்லுதா. நல்லா சந்தோஷமா பிள்ளைகிட்ட போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு வா. இந்த கிழவி தொல்லை தாங்க முடியலையே. சரிக்கா, போயிட்டு வாங்க. சரி மலரே, போயிட்டு வரேன்னா. சரிக்கா. என் கிழவி இனிய மோரெல்லாம் முழிச்சிடாத பத்துக்க. ஏன் உன் முகம் நல்ல அளவோட இருக்கு. கண்ணு வீங்கி போய் பிளாஸ்டரை ஒட்டி என்ன அழகா இருக்கு தெரியுமா? எல்லாம் ஒன்னாலதான் கிழவி, எல்லாம் ஒன்னாலதான். சரி சரி, எந்த பேசலாம் இருக்கட்டும். போற வழியில கமலா வீட்டுல என்ன நடக்கு ஏது நடக்குன்னு லேசா எட்டி பார்த்துட்டு போவோம் டி. கிழவி பேசாம போயிரு பத்துக்க, இல்லைன்னா சங்க நெரிச்சு போடுவேன். ஏன் கோவப்படியா? அக்கம் பக்கத்து வீட்டு விஷயம்லாம் தெரிஞ்சுக்கிடாண்டமா. அவன் மாப்பிள்ளைக்கு வேற என்னாச்சோ ஏதாச்சோ, அதான் நான் அப்பவே உன்கிட்ட சொன்னோம்ல. சரி, நீ எந்த ஆளையும் போ, நான் வீட்டை பார்த்து போய் கொஞ்சம் போல சோறு போட்டு தின்னுக்கிட்டு அந்த ஆளை நேரா கமலா வீட்டுல வந்து என்ன ஏதுன்னு விசாரிச்சுக்கிடுவேன். இந்த கிழவி சரியான ஆளுதான். தெருவுல எல்லார்கிட்டையும் இப்ப நம்ம கெட்ட பேர் வாங்கிக்கிட்டோம். இப்ப கமலாக்கா வீட்டுல போய் நல்ல பிள்ளையா போய் விசாரிச்சுக்கிட்டு நம்ம எல்லாரையும் நல்லவன்னு சொல்லுவா, நல்ல பேர் எடுக்கலாம்னு போறாவோ. கிழவி இப்ப நேரா வீட்டுக்கு போய் சோத்தை தின்னுக்கிட்டு தானே அப்புறமா கமலாக்கா வீட்டுக்கு வருவாவோ. நாம இப்பவுமே கமலாக்கா வீட்டுக்கு போயிருவோம். ஏக்கா, கமலாக்கா, என்ன கீதா? ஏக்கா, மனசு வருத்தப்படாதேக்கா, எல்லாம் நம்ம கையிலயே இருக்கு. என்ன சொல்லியா? நீங்க இவ்வளவு மனசு தடகாத்திரமா இருக்கிறத பார்த்தாலே எனக்கு மனசுல சந்தோஷமா இருக்குக்கா. என்னக்கா செய்ய, நாம வாங்கிட்டு வந்த வாரம் அப்படி. சரி, அக்கம் பக்கத்துல ஏதாவது ஒரு சம்பவம் நடந்துச்சுன்னா நம்ம போய் விசாரிக்கணும்லக்கா. சம்பவம் நடந்ததா விசாரிக்கணுமா? ஆமாக்கா. ஆமா, வீட்டு வாசல்ல பந்தல்லாம் போடலையா? ஐஸ் பாக்ஸுக்கெல்லாம் சொல்லி விடலையா? என்னது பந்தல் போடலையா, ஐஸ் பாக்ஸ் வைக்கலான்னு கேட்டுட்டு இருக்கா? பாவ கமலாக்கா. சரி, திடகாத்திரமா தானே இருக்காவோ, கவலை இல்லாமன்னு நினைச்சு கடைசியில பார்த்தா துக்கம் தொண்டை அடைச்சு மேல இருக்காவோ. ஏ கீதா, ஏன் வீட்டு வாசல்ல வந்து நின்னுகிட்டு என்னத்தையே உளறிட்டு கிடக்கா? ஏக்கா, சொந்தக்காரவியலுக்கெல்லாம் சொல்லி விட்டுட்டேலாக்கா, இன்னைக்கு எடுப்பேலா நாளைக்கு எடுப்பேலாக்கா? ஏடி கிறுக்கு, என்ன பத்தி பேசிக்கிட்டு இருக்கா? வீடு மாத்தி வந்து பேசிக்கிட்டு இருக்கியோ? இல்லக்கா, ஏன்க்கா இப்படி பேசுவிய? உங்களுக்கு இந்த நேரம் கோவமே வரக்கூடாது. இங்க பாரு, என்ன ஏதுன்னு உருப்படியா சொல்லு. உன் இஷ்டத்துக்கு என்னத்தையாவது பேசிட்டு கிடக்காத. ஏக்கா, உங்க வீட்டுக்காரனுக்கு நெஞ்சு வலியாமே. என்னடி சொல்லுதா? என் மாப்பிள்ளைக்கு நெஞ்சு வலியா? ஆமா, நெஞ்சு வலி வந்து ஆஸ்பத்திரிக்கு தூக்கிட்டு போலாம்னு இருக்க நேரமா பார்த்து வீட்லயே அந்த அண்ணன் உயிரை விட்டுட்டாராம. அதான் அக்கம் பக்கத்துல இருக்கோம்லக்கா, தாயா பிள்ளையா பழகுனதுக்கு அப்புறம் நம்ம ஒரு நல்லது கெட்டதுனால கலந்துக்கிடணும்ல, அதான் என்ன ஏதுன்னு விசாரிச்சுட்டு போலாம்னு வந்தேன்க்கா. எப்ப எடுப்பியக்கா? இன்னைக்கா நாளைக்கா? இன்னைக்கா நாளைக்கான்னு கேட்காட்டி, இப்பவே பார்சல் பண்ணுதம்டி. என்னக்கா சொல்றியா? பார்சலா? உங்க வீட்டுக்காரர் மேல உங்களுக்கு கோவம் இருக்கலாம், அதுக்கு அவரை பார்சல் அனுப்ப போறேன்னா சொல்லுவியா? கேடு கட்டவள, கேடு கட்டவள, நீ எல்லாம் ஒரு மனுஷியாடி. குத்துக்கல்லு மாதிரி என் புருஷன் வீட்டுக்குள்ள உட்கார்ந்திருக்காரு, அவரு செத்து போயிட்டாரு, அவரை பாடலை ஏத்தாண்டமான்னு கேட்டுக்கிட்டு இருக்கா. வீட்டு வாசல்ல பந்தல போடலையா, ஐஸ் பாக்ஸ் வாங்கி வைக்கலையான்னு கேட்டுக்கிட்டு இருக்கா. நீ எல்லாம் ஒரு மனுஷியாடி. என்னக்கா சொல்லுவியா? இங்க பாருடி, எனக்கு பயங்கரமா கோவம் வருது, மரியாதையா போயிருங்கிறது இல்லன்னு வச்சுக்க சங்க நெரிச்சு இங்கேயே கொண்டு போடுவேன் உன்னை. ஐயக்கா, ஐயக்கா, என்னக்கா சொல்லுவியா? அந்த அண்ணன் போன துக்கத்துல இப்படி எல்லாம் பேசாதேக்கா. எவட்டி சொன்னா என் புருஷன் செத்து போயிட்டாம்னு? அக்கா, ஏய் அக்கா, கீழே இறங்குங்கக்கா. திமிரு பிடிச்சவள, நீ பேசலாம்னா உன் இஷ்டத்துக்கு என்னனாலும் பேசுவியாடி. செத்து போயிட்டாவளா பாடையில ஏத்தலையான்னு கேட்டுக்கிட்டு இருக்க, நீ சாவாம்டி. நீயே ஒரு பாடையை கட்டி வச்சு நீயே அதுல போய் படுத்துக்கடி. பொம்பளை வந்துட்டா. ஏக்கா, ஏக்கா, இதுக்கெல்லாம் காரணம் அந்த சொர்ண பாட்டி தான்க்கா. சொர்ண கிழவி தான் சொல்லுச்சு, உங்க வீட்ல இருந்து ஏதோ சத்தம் கேக்கு, அந்த அண்ணன் செத்து போயிட்டா ஓடு. கிழவி, கிழவிக்கு அறிவில்லைன்னா உனக்கு மட்டும் அறிவில்ல. அந்த சொர்ண என் கையில இன்னைக்கு மாட்டட்டும், அக்கு வேற ஆணி வேற பிரிச்சு தூர போட்டுருது. அவ சொன்னாலும் கேட்டுட்டு என்கிட்ட கேட்டுக்கிட்டு நிக்க, நீ எல்லாம் ஒரு மனுஷியாடி. உன் வாயில கொல்லிக்கட்டை எடுத்து வைக்க.